السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, ரமலானுடைய 14வது நோன்பை நாம் நோற்ற நிலைமையில் இஃப்தாருடைய நல்ல சந்தர்ப்பத்திலே நாம் அமர்ந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இன்றைய இந்த அமர்விலே ஆதாபு துஆ, நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யும் பொழுதோ பிரார்த்திக்கும் பொழுதோ கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒழுக்கங்கள். அல் குர்ஆன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த முக்கியமான ஒழுக்கங்களை நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். அன்புக்குரியவர்களே, அத்துஆ, துஆ என்பது, பிரார்த்தனை என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டிய ஒரு வணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அத்துஆ, பிரார்த்தனை தான் ஒரு அடியானுக்கும் அவனுடைய ரப்புக்கும் இடையில் தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஊடகம், தொடர்பாடல் என்பது துவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை குறித்து சொல்லும் பொழுது சொன்னார்கள், அத்துஆஉ ஹுவல் இபாதா, துவா என்பது, பிரார்த்தனை என்பது அதுவே வணக்கம் என்று சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் ரமதானுடைய முக்கியமான சில செய்திகளை கடந்த நாட்களில் நாம் பார்த்தோம். அல்லாஹ் தஆலா சூரா அல் பக்கராவில் ரமதானுடைய நோன்பு, ரமதான் மாதம், ரமதானிலே இறக்கப்பட்ட குர்ஆன், ரமதானுடைய சட்டங்கள், இது சம்பந்தமாக அல் பக்கரா இரண்டாவது அத்தியாயத்தில் 183வது வசனத்திலிருந்து ஆரம்பிக்கிறார்.
ரமதான் நோன்பு சம்பந்தமாக, அதே ரமதானுடைய சட்டங்கள் சம்பந்தமாக எத்தனாவது வசனத்துக்கு சொல்லுங்க? அல் பக்கரா அத்தியாயம் எத்தனாவது வசனம்? 183, 183வது வசனத்திலிருந்து. அல்லாஹ் தஆலா 183வது வசனத்துல நோன்பு கடமையாக்கப்பட்ட விடயத்தை சொல்கிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம், அந்த விடயத்தை சொல்கிறார். அடுத்ததாக நோன்புடைய சட்டங்கள். அடுத்து அல்லாஹ் தஆலா ஷஹ்ரு ரமதான், ரமதான் மாதம், அந்த ரமதான் மாத சிறப்பு பெறுவதற்குரிய காரணம் அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் அப்படி சொல்லி வருகிறான். அதே போன்று அதுக்கு அடுத்ததாக அல்லாஹ் தஆலா இடையில் பிரார்த்தனையை பற்றி சொல்கிறான். துஆ சம்பந்தமாக ஒரு வசனத்தை குறிப்பிட்டு விட்டு தொடர்ந்து அல்லாஹ் தஆலா திரும்பவும் நோன்புடைய சட்டங்களை தொடர்கிறார். அப்ப இந்த வசனங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா நோன்புடைய சட்டங்கள் ரமதான் மாதம் சம்பந்தமாக சொல்லக்கூடிய செய்திகளுக்கு நடுவிலே அதற்கு மத்தியிலே அல்லாஹு தஆலா முக்கியமான ஒரு செய்தியை நமக்கு சொல்கிறான் என்றால் அன்புக்குரியவர்களே, அதில் நாம் மிக மிக என்ன செய்யணும் சொல்லுங்க, கவனம் செலுத்த வேண்டும். அதுதான் அல்லாஹு தஆலா துவாவை பற்றி சொல்கிறான். அது என்ன வசனம்? 186வது வசனம். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. இந்த வசனத்தை அல் பக்கரா அத்தியாயம் இரண்டாவது அத்தியாயம் எத்தனாவது வசனம் சொல்லுங்க? 186, 186வது வசனம். வீட்டுக்கு போய் டிரான்ஸ்லேஷன் எடுத்து படிச்சு பாருங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? வஇதா சஅலக இபாதி அன்னி, நபியை பார்த்து சொல்கிறான், நபியே, அதாவது என்னை பற்றி அடியார்கள் உம்மிடத்திலே கேட்டால், அல்லாஹ் சொல்றான், என்னை பற்றி அடியார்கள் உம்மிடத்திலே கேட்டால். அடுத்தது அல்லாஹ் சொல்ல குல் என்ற வார்த்தையை சொல்லல. அல்லாஹ் வேற வேற சில கட்டளைகள் எல்லாம் சொல்லுவான். என்னுடைய அடியார்கள் உம்மிடத்திலே என்னை பற்றி கேட்டால் குல், நபியை நீங்க சொல்லுங்கள், குல் குல் என்று அல்லாஹ் அந்த வார்த்தையை பயன்படுத்துவான். ஆனா துவா பிரார்த்தனை என்பதை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுதோ உம்மிடத்திலே என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் அல்லாஹ்வே நேரடியாக பதில் சொல்கிறான், ஃபஇன்னி கரீப், நிச்சயமாக நான் மிக சமீபமாக இருக்கிறேன். மிக மிக எப்படி இருக்கிறேன்? சமீபமாக இருக்கிறேன்.
அதே போல அல்லாஹ் சொல்றான், என்னிடத்திலே அடியான் பிரார்த்தனை செய்தால், என்னை அழைத்தால் அவனுக்கு நான் பதில் வழங்குகிறேன், என்னிடத்திலே கேட்டால் அவனுக்கு நான் வழங்குகிறேன், என்னையே அவன் ஈமான் கொள்ளட்டும், அப்பொழுதுதான் அவன் நேர்வழி பெற்ற, அப்படிப்பட்டவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். அன்புக்குரியவர்களே, அப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே துஆவுடைய பிரார்த்தனையுடைய முக்கியத்தை சொல்கிறான். துஆ பிரார்த்தனை என்ற வணக்கம் எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அங்கமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்ம நல்லது கிடைச்சாலும் துஆ செய்யணும், நமக்கு சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் துஆ செய்யணும். எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் இறைவனுடன் தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அவர் ரமலான் மாத நோன்புடைய சட்டங்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை சொல்கிறான் என்றால், துஆ பிரார்த்தனை என்பது ரமலான் மாதத்திலே எப்படி இருக்கணும் சொல்லுங்க? அதிகமாக இருக்கணும். அதிகம் அதிகமாக துஆவை ரமலான் காலங்களிலே நாம் என்ன செய்யணும்? ஏற்படுத்த வேண்டும், அதிகப்படுத்த வேண்டும். ஏன்? அல்லாஹ் தஆலா அடியார்களுக்கு நாளை மறுமையில் பல வெகுமதிகளை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாதம். 30 நாட்களும் சுவர்க்கத்துடைய அனைத்து வாசல்களும் திறந்திருக்கிறது, சுவர்க்கமே திறந்திருக்கிறது. சுவர்க்கங்கள் திறந்திருக்கும் பொழுது நம்ம துவா அதிகப்படுத்தணுமா இல்லையா சொல்லுங்க? அதிகப்படுத்தணும். நரகத்துடைய வாசல் மூடப்பட்டிருக்கு, துவா அதிகப்படுத்தணும். நமக்கு தீங்கு செய்யக்கூடிய ஷைத்தான்கள் விலங்கிடப்பட்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிகமாக துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா நரக விடுதலை ஒவ்வொரு இரவிலும் வழங்குகிறான், ஒவ்வொரு நாளும் வழங்குகிறான். அதற்காகவே நாம் துவா செய்யணும். அன்புக்குரியவர்களை, இப்படி எல்லா காலங்களிலும் துவா என்ற வணக்கம் நம்மிடத்தில் இருக்கணும். ரமலான் காலத்தில் அதிகப்படுத்த வேண்டும். அன்புக்குரியவர்களே, துவாவுடைய ஒழுக்கங்களை நாங்கள் பார்க்கும் பொழுது பொதுவாக நம்ம ஒன்று விளங்கணும். நான் இப்ப சில ஒழுக்கங்களை நான் இன்றைக்கு நினைவுபடுத்துவேன். அதாவது நீங்க நினைக்கக்கூடாது இந்த ஒழுக்கங்களை பேணி மட்டும்தான் துவா செய்யணும் அப்படின்னு நீங்க விளங்கக்கூடாது. எல்லா சந்தர்ப்பங்களும் நம்ம என்ன செய்யலாம், நம்ம இருந்தவாறே துவா செய்யலாம். இப்ப நீங்க இப்ப உட்கார்ந்து இருக்கிறீங்க, நான் சொல்லக்கூடிய இந்த ஒழுங்குகளை கவனிக்காமலும் துவா செய்தாலும் அல்லாஹு தஆலா நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். ஆனால் குர்ஆனும் ஹதீஸும் நபி ஸல்லல்லாஹு வழிகாட்டலின் துவாவின் போது இந்த ஒழுக்கங்களை நமக்கு கற்றுத் தருகிறது என்று சொன்னால் இதை பேணி நம்ம என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். அதுல முதலாவது அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்தவர்களாக துஆ செய்யணும். அல்லாஹ்வுடைய ருபூபியத்தில் அல்லாஹு தஆலா படைத்து இந்த உலகம், இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளையும் படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் அந்த அல்லாஹ். அவன் அனைத்துக்கும் ஆற்றலுடையவன். நான் அவன் அல்லாவிடத்திலே முன்னோக்கி எதையெல்லாம் பிரார்த்தனை செய்கிறேனோ அனைத்தையும் அல்லாஹு தஆலா எனக்கு தருவதற்கு என்ன ஆற்றலுடையவன், சக்தியுடையவன் என்ற அந்த முழுமையான நம்பிக்கையுடன் நாம் துஆ செய்யணும். அதே போல் அல்லாஹ்வுடைய உலூஹியத், அல்லாஹ்விடத்திலே மட்டும்தான் நம்ம துஆ செய்யணும். வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். அடுத்ததாக அல்லாஹ்வுடைய பெயர்கள், பண்புகள், அந்த விடயங்களில் நாம் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி துஆ செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, முழுக்க முழுக்க நம்முடைய உள்ளத்திலே முழுமையான நம்பிக்கை இருக்கணும் அல்லாஹ் பத்தி. அதாவது நம்ம துவான்னு சொன்னா கேட்கிறது, அப்படியே இல்லையா? அழைக்கிறது, கேட்கிறது. நம்ம எப்படி துவா செய்யக்கூடாது? நம்மை போன்ற மனிதர்களிடத்திலே நாம் ஒன்றை கேட்பது போன்றோ அது போன்றும் நாம் யாரிடத்திலே கேட்கிறோமோ உலகத்துல அவர்களை பத்தி நம்முடைய உள்ளத்துல எப்படி இருக்கும்? சில வேளை அவருக்கு என்ன செய்யலாம், நான் கேட்கிறத எனக்கு தரலாம், அல்லது தராமலும் இருக்கலாம். அல்லது அவர் அந்த நான் எதை கேட்கிறேனோ உலகத்துல ஒருத்தட்ட அவர் அதை தருவதற்கு அவர் சக்தி பெறலாம், தருவதற்கு எப்படி இருக்கலாம், அவர் சக்தி பெறாமலும் இருக்கலாம், அவருக்கு ஆற்றல் இல்லாமலும் இருக்கலாம். இது மாதிரி கேட்கக்கூடாது. நம்ம அல்லாட்ட அப்படித்தான் நிறைய பேர் துவா செய்தது. எப்படி துவா செய்தது? நம்பிக்கை இல்லாம, முழுமையான ஈமான், அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய வல்லமைகளை பற்றி முழுமையான நம்பிக்கை இல்லாமல் தான் நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவது ஒழுக்கம், முதலாவது துவாவின் போது நாம கவனிக்க வேண்டிய முதல் விடயம் என்ன தெரியுமா? அல்லாஹ்வை பற்றிய முழுமையான நம்பிக்கையுடன் நாம் துவா செய்ய வேண்டும். இரண்டாவது அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் உறுதி அல்லாஹு தாலா விடத்திலே நாம் எதை துவா செய்கிறோமோ நிச்சயமாக அல்லாஹு தாலா அதை எனக்கு தருவார்.
நான் அல்லாஹ்விடத்துல எதை துஆ செய்கிறேனோ பிரார்த்திக்கிறேனோ அதை நிச்சயமா அல்லாஹ் தானே செய்வான், எனக்கு தருவான் என்ற அந்த உறுதியுடன் யகீனுடன் துஆ செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உதுஉல்லாஹ வ அன்தும் மூகினூன பில் இஜாபா. நீங்கள் அல்லாஹ்வை அழையுங்கள், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், மூகினூன பில் இஜாபா என்றால் அல்லாஹ் தஆலா என்னுடைய துஆவுக்கு பதிலளிப்பார் என்ற உறுதியான அந்த நம்பிக்கையுடன் துஆ செய்யுங்கள். உண்மையிலே அன்புக்குரிய சகோதரர்களே, நம்மிடத்துல ஒரு கேள்வி கேட்கிறது எப்படின்னா, நம்மை போன்ற மனிதர்களிடத்திலே நாம் ஏதாவது கேட்கும் பொழுதோ இப்படியான யக்கீன் உறுதியுடன் கேட்கலுமா? நம்ம ஒருத்தட்ட ஒரு விஷயத்தை கேட்கிறோம், முழுமையா நம்பிக்கையோட கேட்கலுமா? நான் கேட்கக்கூடிய விஷயத்தை இவர் தருவார் என்ற நம்பிக்கையோடு நம்ம கேட்க இயலாது. ஆனா அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுதோ நம்ம எப்படி கேட்கிறோம் சொல்லுங்க? அல்லாஹு தஆலா தருவான், கண்டிப்பா தருவான் என்ற நம்பிக்கை அந்த உறுதியுடன் கேட்கணும். ஆனா நம்ம எப்படி உள்டா இருக்கிறோம்? மக்கள்கிட்ட கேட்கும் பொழுது நம்பிக்கை இருக்கு, நிச்சயம் தருவார், நிச்சயம் நடக்கும், அவர்கிட்ட சொன்னா நிச்சயம் நடக்கும், இவர்கிட்ட சொன்னா நடக்கும். ஆனா அல்லாஹ்ட்ட கேட்க முடியும் எப்படி கேட்கிறது? யக்கீன் இல்ல. அடியார்களிடத்திலே நாம் கேட்கும் பொழுது இருக்கக்கூடிய உறுதி கூட அல்லாஹ்விடத்திலே கேட்கும் பொழுது உறுதியற்ற நிலையில் நாம் கேட்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்கும் பொழுது மூக்கினூன் பில் இஜாபா, உறுதியாக அல்லாஹு தஆலா தருவான் என்ற நம்பிக்கையுடன் அந்த உறுதியை நாம கேட்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த செய்தியை சொல்லிட்டு இந்த ஒரு செய்தி சொல்றாங்க தெரியுமா? இன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆஅன், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா ஒரு பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எப்படிப்பட்ட பிரார்த்தனை தெரியுமா? மின் கல்பின் காஃபிலின் லாஹின் என்று சொல்கிறான். சந்தேகமான முறையில், நம்பிக்கை இல்லாமல், அலட்சியமாக அப்படியான உள்ளங்களிலிருந்து வரக்கூடிய துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எப்படியான காஃபில் என்று சொன்ன எப்படி? அலட்சியமாக அல்லது ஒரு சந்தேகமான முறையில கேட்கிறது, உறுதியற்ற நிலையில் கேட்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்ம அப்படித்தான் அல்லாஹ்ட்ட நம்ம நிறைய துவா கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒரு சந்தேகமான அல்லாஹ் தருவானா தரமாட்டானா, அடுத்தது என்ன? தந்தா தரட்டும், இல்லாம இருக்கு. அப்படி ஒரு விதமான ஒரு போக்கு நம்ம துவா செய்கிறோம். அல்லாஹ்விடத்திலே துவா செய்யும் பொழுது முழுமையான உள்ளத்துடன் துவா செய்யணும். நமது உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றிய, அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றிய அந்த முழுமையான நம்பிக்கை உள்ளத்திலே முழுமையாக இருக்கணும். அந்த நம்பிக்கையுடன் துவா செய்ய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் அடுத்தது துவாவின் போது கவனிக்க வேண்டிய இன்னும் முக்கியமான ஒரு ஆதாப் ஒழுக்கம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், அவங்க மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு மனிதர் வருகிறார், தொழுகிறார், தொழுது உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். தொழுது எப்படி இருக்காரு? உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். உட்கார்ந்து அவர் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறார். உட்கார்ந்து அல்லாஹ்விடத்திலே என்ன செய்றாரு? துவா செஞ்சாரு. ஆனா என்ன செய்யலன்னு சொன்னா, துவா செய்யும் பொழுது அல்லாஹ்வை அவர் புகழவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொல்லி, பள்ளிக்குள்ள இருக்கும் பொழுதுதான், பள்ளிக்குள்ள இருக்கிறார், அப்ப அல்லாஹ்வை புகழவில்லை. துவாவுடைய ஆரம்பத்துல நபி அவர்கள் ஸலவாத்து சொல்லல, அவர் துவா கேட்டாரு. நபி ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஐயுஹல் முஸல்லி, ஏ தொழக்கூடிய தொழுத மனிதரே, நீங்கள் அவசரப்பட்டு விட்டீர்கள். துவா கேட்டாரு. ஆனா நபி அவர்கள் என்ன சொன்னாங்க? நீங்க கொஞ்சம் அவசரப்பட்டீங்க. ஏன் காரணம் தெரியுமா? ஒருவர் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யும் பொழுது, பிரார்த்தனை செய்யும் பொழுது, முதலாவது அல்லாஹ்வுக்கு தகுதியான வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்வை புகழட்டும். அன்புக்குரியவர்களே, அப்ப நாம சாதாரண நேரங்களை துவா செய்யும் பொழுது இந்த ஒழுக்கங்களை கவனிக்காட்டும் நம்ம துவா செய்யலாம். ஆனா பள்ளிகள்ல நம்ம துவா செய்யும் பொழுது, தொழுகையின் பொழுது துவா செய்யும் பொழுது, தொழுகைக்கு பின்னால் நம்ம இருந்து துவா செய்யும் பொழுது, இப்படியான சந்தர்ப்பங்கள் இந்த ஆதாபுகளை பேணணும். அப்ப எப்படி அல்லாஹ்வை புகழ வேண்டும்? அல்லாஹ் புகழ்ந்து எப்படி புகழ்றது? அதுவும் எப்படி சொன்ன நபி சொன்னாங்க, அல்லாஹ்வுக்கு தகுதியான வார்த்தைகளை கொண்டு. ஒரு வார்த்தையை சொல்லுங்க, எப்படி சொல்லலாம்? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சூரத்துல் ஃபாத்திஹால வரக்கூடிய முதல் வசனம். அல்லது அல்லாஹும்ம லக்கல் ஹம்த். இப்படியான வார்த்தைகளை கொண்டு நாம் அல்லாஹ்வை புகழ்ந்து நம்முடைய பிரார்த்தனை ஆரம்பிக்கிறோம். அடுத்த இரண்டாவது நபி அவர்கள் ஸலவாத்து சொல்லணும். ஸலவாத்து எப்படி சொல்றது? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். இது சுருக்கமான முறை. முழுமையாக செய்யறேன்னு சொன்னா ஸலாத்துல் இப்ராஹிமியா நமக்கு சொல்லிக் கொள்ளலாம். அவர் ஸலவாத்து சொல்லிட்டு அதுக்கு பின்னால் துவா கேட்டால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னொரு மனிதர் வந்தார். அவர் என்ன செஞ்சார் தெரியுமா?
வந்தார், தொழுதார், அல்லாஹ்வை புகழ்ந்தார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து சொன்னார், அப்படியே இருந்து இருக்கிறார் துவா கேட்காம. அவர் துவாவுடைய ஆதாபுகளை கவனிச்சுட்டு ஒழுக்கங்களை பேணிக் கொண்டார். ஆனா துவா கேட்கல. நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஏ மனிதரே, தோழரே, நீங்க அல்லாஹ்வை புகழ்ந்துட்டீங்க, என்ன செலவாத்து சொன்னீங்க, இப்ப நீங்க துவா கேளுங்க. உதுஉல்லாஹ துஜப், அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், உங்களுக்கு பதில் அளிக்கப்படும் என்று சொன்னாங்க. என் அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த செய்தி நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, நம்ம நேரம் எடுத்து துவா செய்யும் பொழுது தஹஜ்ஜத்துடைய தொழுகைக்கு பின்னால, உஃபரியான தொழுகைக்கு பின்னால், அல்லது பள்ளியில உட்கார்ந்து கொண்டு, பெண்கள் வீடுகளை உட்கார்ந்து கொண்டு துவா செய்யும் பொழுது ஆரம்பத்தில் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் புகழணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் வலில்லாஹில் ஹம்த், அல்லது அல்லாஹ்வை புகழக்கூடிய ஏனைய வார்த்தைகளை சொல்லி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லிவிட்டு நம்ம துஆ செய்ய வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னும் முக்கியமான சில ஆதாபங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை அமர்விலே உங்களுக்கு நினைவுபடுத்துவேன் என்று சொல்லிக்கொண்டு எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.